இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அவர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, குலதெய்வம் தெரியாதவர்கள் குலதெய்வத்தை கண்டுபிடிப்பது எப்படி என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. முதல்ல குலதெய்வம், கிராம தெய்வம், இஷ்ட தெய்வம் ஆகிய இந்த மூன்றுக்குமான வேறுபாட்டினை அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு குல தெய்வம் என்பது அந்த குலம் என்பது இருக்கும் அல்லவா, அந்த இனத்திற்கே அந்த குரூப் அப்படின்னு சொல்லுவா, ஒரு குழு அப்படின்னு சொல்லுவா, அவர்கள் அனைவருக்குமான ஒன்றாகத்தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு கிராம தெய்வம் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது இவர்கள் எந்த ஊரினை பூர்வீகமாக கொண்டிருந்தார்களோ அந்த ஊரை சுற்றித்தான் அந்த கிராம தெய்வத்தை என்பது அமைந்திருக்கும். இது போக இஷ்ட தெய்வம் என்பது அவர்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வரும்போது டக்குன்னு ஒரு சுவாமியை நினைச்சு பிரார்த்தனை பண்ணிப்பா இல்லையா, அதுதான் அவர்களுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கும். இது மனிதர்களுக்கு மனிதர் மாறுபடும். ஏன் ஒரு வீட்டிலேயே சொன்னா கூட அப்பாவுக்கு ஒரு இஷ்ட தெய்வங்கிறது இருக்கும், அம்மாவுக்கு ஒரு இஷ்ட தெய்வங்கிறது இருக்கும், அந்த பிள்ளைக்கு ஒரு இஷ்ட தெய்வங்கிறது இருக்கும். ஆக இஷ்ட தெய்வம் என்பது மனிதர்களுக்கு மனிதர் மாறுபடும். அதே மாதிரி ஒரே குலத்தினை சேர்ந்தவராக இருந்தாலும் அந்த கிராம தேவதை என்பது மாறுபடும். கிராம தேவதை என்பது அவர்களுடைய பூர்வீகம் சார்ந்த விஷயமாக இருக்கும். இந்த கிராம தேவதைக்கும் குல தேவதைக்கும் வித்தியாசம் தெரியாமலேயே நிறைய பேர் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். குலம் என்பது இவர்கள் சார்ந்த ஒரு குழு, மொத்தமாக ஒரு இனம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கணும். இந்த குலதெய்வத்தை என்பது பெரும்பாலும் பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய கூட்டத்திற்கே அது ஒன்றாகத்தான் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். உதாரணத்திற்கு குலதெய்வங்களை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால், இப்போ நம்ம tirumalai tirupati வெங்கடாஜலபதி அப்படிங்கிறவர் ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய கூட்டத்திற்கே அது வந்து ஒரு குலதெய்வமாக அமைந்திருக்கும். அதே மாதிரி மேல்மலையனூர் angala parameswarai அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கூட்டத்திற்கே குலதெய்வமாக அமைந்திருக்கும். ஆனால் இப்போ நம்ம வந்து எங்களுக்கு வந்து dharma sashtha அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா தெரியுமா, எங்கள் ஊரில் அந்த எங்களுக்கு காவு வந்து இந்த ஊர் பகவதி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவா. இது அத்தனையுமே கிராம தேவதையாகத்தான் இருக்கும். எங்களுக்கு அந்த ஊர் மாரியம்மன், எங்களுக்கு வந்து ஒரு muneeswaran அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவா தெரியுமா, இது அவர்களுடைய கிராம தேவதையாக இருக்கும். இதற்கும் அதற்குமான வித்தியாசத்தை முதலிலே உணர்ந்து கொள்ள வேண்டியது. உங்க குடும்பத்திலேயே யார் ரொம்ப வயசானவாளோ அவளை போய் கேட்டாலே அதற்கான விளக்கங்களை சொல்வார்கள். சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். எங்களுக்கு யாருக்குமே எங்களுடைய குலதெய்வத்தை பத்தி தெரியல அப்படின்னு சொன்னா, உங்கள் குடும்பத்திலே இருக்கக்கூடிய ஒரு நாலஞ்சு பேருடைய ஜாதகத்தை வச்சு நீங்க ஆராய்ச்சி பண்ணாலே சர்வ நிச்சயமாக உங்களால் அறிந்து கொள்ள முடியும். ஒரு ஒன்பதாம் பாவம் மற்றும் ஐந்தாம் பாவகத்தை பார்க்கும் பொழுது உங்களுடைய குலதெய்வம் இந்த பகுதியிலே தான் இருக்கும் என்பதை அறிந்து கொள்ள முடியும். அதாவது அது ஒரு மலையும் மலை சார்ந்த பகுதியா, அல்லது அது வந்து ஒரு நீர் சார்ந்த பகுதியா, ஒரு கடலோரத்திலே இருக்கிறதா, அல்லது ஒரு நதிக்கரை ஓரத்திலே இருக்கிறதா, ஒரு சமவெளியிலே அமைந்திருக்கிறதா, அல்லது ஒரு மலைப்பகுதியிலே அமர்ந்திருக்கிறதா, அல்லது ஒரு காட்டுப்பகுதியிலே அமைந்திருக்கிறதா என்பதை கூட உங்களுடைய ஜாதகத்தினை கொண்டு உங்களால் அறிந்து கொள்ள முடியும். ஒன்பதாம் பாவம் மற்றும் ஐந்தாம் பாவம் என்பது உங்களுடைய குடும்பத்திலே இருக்கக்கூடிய அந்த சகோதரர்கள் அப்படின்னு இருப்பான்னு வச்சுப்போமே, ஒரு மூணு நாலு பேர் அண்ணா தம்பி இருக்கா அப்படின்னு சொன்னா அவர்கள் அனைவருடைய ஜாதகங்களை வைத்தும் தெரிந்து கொள்ள முடியும். இல்லை சார், நான் ஒரே பையன்தான், எனக்கு கூட பிறந்தவா யாருமே இல்லைன்னு சொன்னா உங்களுடைய தகப்பனாருடைய ஜாதகம் அல்லது உங்களுடைய பிள்ளையினுடைய ஜாதகம், இந்த பரம்பரையிலே இருக்கக்கூடிய ஒரு இரண்டு மூன்று பேர்களுடைய ஜாதகத்தை கொண்டு உங்களுக்கு வந்து ஒரு மலையும் மலை சார்ந்த பகுதியிலே இருக்கக்கூடிய தெய்வமா, அல்லது ஒரு நீர்நிலை பகுதியிலே இருக்கக்கூடிய தெய்வமா, அல்லது ஒரு சமவெளி பகுதியிலே இருக்கக்கூடிய தெய்வமா என்பதை ஜாதகத்தை பார்த்தே சொல்லிவிட முடியும். இது ஒரு பக்கம். இப்போ உதாரணத்திற்கு வந்து ஒரு மலையும் மலை சார்ந்த பகுதியும் அப்படின்னு சொல்லிட்டா அதிலேயே வந்து நம்ம tirumalai tirupati அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அதுவும் மலை சார்ந்த பகுதியாகத்தான் இருக்கிறது. ஒரு பழனி மலை அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அல்லது ஒரு சபரிமலை என்று எடுத்துக்கொள்ளும் பொழுது இது போன்ற பகுதிகளும் மலையும் மலை சார்ந்த பகுதியுமாக இருக்கிறதானே அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுதுதான் இவர்கள் இவர்களுடைய இனமானது எந்த பகுதியிலே வசித்து வந்திருக்கிறார்கள் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுடைய மொத்தமாக ஒரு இனமானது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வருஷத்துக்கு எங்க வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லி பார்த்துண்டு அந்த இடத்திலே சேர்ந்த ஒரு தெய்வம்தான் இவர்களுடைய குலதெய்வம் என்பதையும் தீர்மானிக்க முடியும். இது போக ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஆன்மீக ரீதியான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் என்னால் குலதெய்வத்தை கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னு சொன்னா கூட இதற்கு நம்முடைய சாஸ்திரம் சொல்கின்ற ஒரு எளிமையான வழி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு முகம் பார்க்கின்ற கண்ணாடி அப்படிங்கிறது இருக்கு தெரியுமா? அந்த கண்ணாடியை உங்களுடைய பூஜை அறையிலே வைத்து பூஜித்து வர வேண்டியது. தினந்தோறும் காலையிலே எழுந்திருத்த உடனேயே ஸ்நானம் செய்துவிட்டு பூஜை அறையில இருந்து விளக்கேற்றுவோம் இல்லையா? அப்ப அங்க இருக்கக்கூடிய சுவாமிகளுக்கெல்லாம் பூஜை பண்ற மாதிரி அந்த முகம் பார்க்கின்ற கண்ணாடிக்கும் சேர்த்து பூஜையை செய்து வர வேண்டியது. அந்த முகம் பார்க்கின்ற கண்ணாடியின் மூலமாக நீங்கள் அதிலே உங்களுடைய முகத்தை தரிசனம் செய்யும் பொழுது உங்களுடைய மனக்கண்ணின் முன்னால் அந்த தெய்வம், அந்த குலதெய்வத்தினுடைய உருவம் என்பது நிச்சயமாக வந்து சேர்ந்துவிடும். இப்படி ஒரு வருட காலத்திற்கு தொடர்ந்து நீங்க அந்த முகம் பார்க்கின்ற கண்ணாடியை பூஜித்து வந்தாலே வெகு விரைவாகவே உங்களுடைய குலதெய்வமானது உங்களை அந்த ஆலயத்திற்கே அழைத்து கொண்டு வந்துவிடும். அந்த ஈர்ப்பு சக்தி என்பது அந்த முகம் பார்க்கின்ற கண்ணாடிக்கு உண்டு. ஏன் அப்படி சொல்லியிருக்கா அப்படின்னு சொன்னா, நம் எல்லோருடைய உடம்பிலுமே அந்த குலதெய்வத்தினுடைய அம்சம் என்பது நிறைந்திருக்கும்னு சொல்றார். நம்ம உடம்பிலே ஏதோ ஒரு பத்து பர்சன்ட் ஆச்சும் அந்த குலதெய்வத்தினுடைய அருள்ங்கிறது இருக்கும் தானே. அந்த குல தெய்வத்தினுடைய அந்த தாக்கம் அப்படின்னு சொல்றா இல்லையா, அது நிச்சயமாக நாம் அந்த குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ளும் பொழுது, எனக்கு வந்து எந்த குலதெய்வம் என்பது தெரியவில்லை, நான் மானசீகமாக பிரார்த்தனை செய்கிறேன், என்னுடைய உடம்பிற்குள் வந்து நீ எனக்கு உன்னை வழிகாட்டுவாயாக என்று பிரார்த்தனை செய்யும் பொழுது, பிரார்த்தனை செய்து அந்த கண்ணாடியை பூஜிக்கும் பொழுது, அந்த முகம் பார்க்கின்ற கண்ணாடியை பூஜித்து வரும் பொழுது ஒரு வருட காலத்திற்குள்ளாக நிச்சயமாக உங்களால் உங்களுடைய குலதெய்வத்தை அறிந்து கொள்ள முடியும். அதனால தான் என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த சித்திரை வருட பிறப்புன்னு சொல்றா இல்லையா, அந்த தமிழ் வருட பிறப்பு நாளன்றும் அதே மாதிரி இந்த யுகாதி பண்டிகைன்னு சொல்லுவா. அந்த தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் அல்லது கன்னட மொழியை பேசக்கூடிய மக்கள் அந்த யுகாதி பண்டிகை நாளன்று பார்த்தோம்னா அவர்களுடைய வீட்டிலேயே முதல் நாள் இரவே ஒரு கண்ணாடியை வச்சு அதுக்கு முன்னாடி உப்பு, பருப்பு, அரிசி, சர்க்கரை, வெல்லங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் வச்சு காலைல எழுந்திரிச்ச உடனே ஸ்நானம் பண்ணிட்டு வந்து நேராக அந்த முகம் பார்க்கின்ற கண்ணாடியை பார்த்து தரிசனம் செய்வார்கள். அதன் மூலமாக இவர்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் நேரடியாக கிடைக்கிறது என்கின்ற அந்த தாத்பரியத்தினை முன்னே வைத்திருப்பார்கள். இதையும் நீங்க கடைபிடிச்சு பாருங்களேன். நிச்சயமாக குலதெய்வம் அறியாதவர்கள் ஒரு வருட காலத்திற்குள்ளாக தங்களுடைய குலதெய்வத்தினை அறிந்து கொள்வார்கள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.